பொது வேட்பாளருக்காக யாழ் நகர பகுதியில் தேர்தல் பிரச்சாரம். முழு நாட்டுக்கும் ஒரு புதிய மாற்றம் தேவை, அனுர தெரிவிப்பு. அனுர ஜனாதிபதியாக வேண்டும் என்பதே ரணிலின் எதிர்பார்ப்பு, சஜித் தெரிவிப்பு. இனப்பிரச்சினைக்கான தீர்வை முன்வைக்காத அனுர, தமிழ் மக்கள் எவ்வாறு நம்புவது, Srikantha கேள்வி. நாட்டில் உள்ள இனவாதம் என்னை ஜனாதிபதியாக வரவிடாது, மூதூரில் அரியநேந்திரன் ஆதங்கம். ஜெய்சங்கருக்கு மு க ஸ்டாலின் மீண்டும் கடிதம்.
மேக்ஸ் கிளீனை தரும் மூன்று கட்டிகளுடனான விம் மேக்ஸ் கட்டி முப்பது ரூபாய் மேக்ஸ் சேமிப்புடன்.
பொலிகண்டி முதல் பொத்துவில் வரை முன்னெடுக்கப்பட்டு வரும் நமக்காக நாம் பிரச்சார பயணத்துக்கு வலு சேர்க்கும் வகையில் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் மத்திய பேருந்து நிலைய பகுதியில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பினர் பரப்புரை நடவடிக்கையினை முன்னெடுத்தனர். குறித்த பரப்புரை நடவடிக்கையானது இன்று முற்பகல் பத்து முப்பது மணிக்கு ஆரம்பமானது. இதில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழ் தேசிய கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், முன்னாள் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி லட்சக்கணக்கான வாக்குகளால் வெற்றி பெறும் என்பதால் மாற்றத்துக்கு எதிரானவர்கள் என்று உங்களை முத்திரை குத்திக் கொள்ள வேண்டாம் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க இலங்கை தமிழரசுக் கட்சி எடுத்த தீர்மானம் தென்னிலங்கையில் பல்லாயிரக்கணக்கான மக்களின் தீர்மானத்துக்கு எதிரானது. சுமந்திரன் யாருக்கு எதிராக சஜித் பிரேமதாசவிடம் வாக்கு கேட்கிறார் என்பதை அறிய விரும்புகின்றேன். இந்த மாற்றத்துக்கு எதிராக தெற்கில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் அணிதிரள்கின்றனர். சமூகமே ஒரு புதிய மாற்றத்தை கோருகிறது. முழு நாட்டுக்கும் ஒரு புதிய மாற்றம் தேவை. அந்த மாற்றத்துக்காக நாம் ஒன்றுபட வேண்டும். தெற்கில் சிங்கள, தமிழ், முஸ்லிம் என்ற பாகுபாடின்றி மக்கள் ஒன்றாக வாழ்கின்றனர். இந்த நாட்டுக்கு புதிய மாற்றம் தேவை. பழைய பாதையில் முன்னோக்கி செல்ல வடக்கு மக்களை ஆதரிக்க வேண்டுமா? பழைய வீதியை விட்டுவிட்டு புதிய வீதிக்கு ஒன்றுபடுமாறு வடக்கு மக்களை நான் கேட்டுக்கொள்கின்றேன். எனவே தமிழரசுக் கட்சி எடுத்த முடிவு இந்த புதிய மாற்றத்துக்கு எதிரான முடிவாகும். இரண்டாயிரத்து பத்து, இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து பத்தொன்பது ராஜபக்ஷவுக்கு எதிரான முடிவு. ஆனால் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முடிவு மாற்றத்துக்கு எதிரான முடிவு. இந்த மாற்றத்தை எதிர்க்கும் முடிவை கல்வியாளர்களும் பேராசிரியர்களும் அங்கீகரிக்கிறார்களா? இந்த மாற்றத்தில் பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மாற்றத்துக்கு எதிராக இருக்காதீர்கள். நான் ஒன்றை மட்டும் கேட்கின்றேன். நாட்டில் பெரும்பான்மையான மக்கள் மாற்றத்தை கோரும்போது யாழ்ப்பாணத்தில் உங்களால் மட்டும் எப்படி அந்த மாற்றத்துக்கு எதிராக செயற்பட முடியும்? ஆனால் இந்த யாழ்ப்பாணம் வெற்றியின் அங்கமாக மாறட்டும். அந்த மகத்தான மாற்றத்தின் எதிர்ப்பாளர்கள் என்று உங்களை முத்திரை குத்திக் கொள்ளாதீர்கள் என்று அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வேண்டும் என்பதே ரணில் விக்ரமசிங்கவின் எதிர்பார்ப்பு என்பது அவர் தேர்தல் பிரச்சார கூட்டமொன்றில் ஆற்றிய உரையின் மூலம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. உண்மையான ஐக்கிய தேசிய கட்சியினர் என்னிடம் உள்ளனர், எனவே அவர்கள் எனக்காக வாக்களிக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மினுவாங்கொடையில் வியாழக்கிழமை இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், பச்சை யானைகளும் சிவப்பு யானைகளும் இன்று ஒன்றிணைந்துள்ளன. அதனை ஜனாதிபதி ரணில் தனது பேச்சில் வெளிப்படுத்தியுள்ளார். ரணிலுக்கு வெற்றி பெறுவதற்கு எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை. எனவே உங்களது வாக்குகளை வீணடிக்காமல் நாட்டை கட்டியெழுப்புவதற்கான ஆணையை ரணசிங்க பிரேமதாசவின் புதல்வனான என் தலைமையிலான குழுவுக்கு வழங்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அனுரவுக்கு வாக்களிக்க இருப்போர் அவருக்கு வழங்கப்படும் ஒவ்வொரு வாக்குகளும் கள்வர்களை பாதுகாக்கும் குழுவுக்காக வாக்குகள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ஊடகங்களிலும் அவ்வாறுதான் அவர்களுக்கு இடமளிக்கப்படுகிறது. நாம் வெற்றி பெற்று விடுவோம் என்று அவர்கள் அஞ்சுகின்றனர். எனவேதான் இன்று ரணில் அனுர ஒப்பந்தம் மிக தெளிவாக நடைமுறைப்படுத்தப்படுகிறது. மக்களை முட்டாள்கள் என எண்ணிக்கொண்டு அவர்கள் செயற்படுகின்றனர். எனவே இருநூற்று இருபது லட்சம் மக்களிடமும் கோரிக்கையை முன்வைக்கின்றேன். நாட்டை கட்டியெழுப்புவதற்கான ஆணையை எனக்கு வழங்குங்கள். தாய் நாட்டை நாம் கட்டியெழுப்புவோம், அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் என்று அவர் தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களின் நீண்டகால இன பிரச்சினைக்கு அரசியல் தீர்வினை தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்க முடியாத ஜனாதிபதி வேட்பாளர் அனுரவை தமிழ் மக்கள் எவ்வாறு நம்பி வாக்களிக்க முடியும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் மூத்த சட்டத்தரணியுமான Srikantha கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தமிழ் மக்களால் மறக்க முடியாத ஜேவிபி தற்போது தேசிய மக்கள் சக்தி என்ற பெயருடன் ஜனாதிபதி வேட்பாளர் அனுர களமிறங்கியுள்ளார். வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை சட்ட ரீதியாக பிரித்தவர்கள் தமிழ் மக்களிடம் மாற்றத்துக்காக வாக்களியுங்கள் என கேட்கின்ற நிலையில் தமிழ் மக்கள் என்ன நம்பிக்கையில் வாக்களிக்க முடியும்? ஊழலை ஒழிக்கப் போகின்றோம், நாட்டை சூறையாடியவர்களுக்கு தண்டனை வழங்கப் போகின்றோம் என அனுர கூறுவது நல்ல விடயம். அதை மட்டும் வைத்து தமிழ் மக்களின் வாக்குகளை பெற்றுவிடலாம் என நினைக்கக்கூடாது. தமிழ் மக்களின் வாக்குகளை எதிர்பார்க்கும் நீங்கள் தமிழ் மக்களின் நீண்டகால இனப்பிரச்சினைக்கு தீர்வு வழங்குவது தொடர்பில் உங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எதுவும் குறிப்பிடவில்லை. உங்களை போன்ற பல இடதுசாரி தலைவர்களை நான் கண்டிருக்கின்றேன். அவர்களுடன் நீண்ட உறவினை கொண்டிருந்தவன் என்ற ரீதியில் தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வினை உங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் குறிப்பிட மாட்டீர்கள் என்பது எனக்கு தெரியும். தம்பி அனுரவிடம் நான் ஒன்றை கூறுகின்றேன். இன்னும் நாட்கள் இருக்கின்றன. நாளையோ நாளை மறுதினமும் தமிழ் மக்களின் இன பிரச்சினைக்கான தீர்வினை உங்கள் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் உள்ளடக்குங்கள். உங்களுக்கான ஆதரவு தொடர்பில் நாங்கள் சிந்திப்போம். கடந்த காலங்களில் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய சரத் பொன்சேகாவுக்கு தமிழ் மக்கள் வாக்களித்தமை பாரிய தவறு என்பதை தமிழ் மக்கள் தற்போது உணர்ந்துள்ளனர். தேர்தல் காலங்களில் தமிழ் மக்களிடம் தேன் போன்ற வார்த்தைகளை கூறி வாக்குகளை கேட்கும் தென்னிலங்கை வேட்பாளர்கள் தொடர்பில் தமிழ் மக்கள் நம்ப தயாராக இல்லை. அதன் காரணமாக நீண்ட காலமாக தென்னிலங்கை வேட்பாளர்களால் ஏமாற்றப்பட்ட தமிழ் மக்கள் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த வேண்டிய சூழ்நிலைக்குள் தள்ளப்பட்டனர். எமது பொது வேட்பாளர் வடக்கு கிழக்கு தமிழ் மக்களின் கோரிக்கைகளை தாங்கி தென்னிலங்கைக்கும் சர்வதேசத்துக்கும் ஒரு செய்தியை கூறவே களமிறக்கியுள்ளார்.
ஆகவே தமிழ் மக்களின் இனப்பிரச்சினைக்கான தீர்வினை முன்வைக்காத எந்த ஒரு வேட்பாளரையும் தமிழ் மக்கள் ஆதரிக்க மாட்டார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இம்முறை நடைபெறுகிற ஜனாதிபதி தேர்தலில் நான் ஜனாதிபதியாக வரப்போவதில்லை எனவும் இந்த நாட்டில் உள்ள இனவாதம் அதனை விடாது என ஜனாதிபதி பொது வேட்பாளர் அரியநேந்திரன் தெரிவித்துள்ளார். மூதூர் பட்டித்திடல் கிராமத்தில் இன்று காலை இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், இனவாதியும் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்தவர்களும் இம்முறை ஜனாதிபதியாக வரப்போகின்றனர். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. இருப்பினும் அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்வதற்காகவே ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளர் போட்டியிடுவதாகவும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் நாம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். இம்முறையும் ஏமாற்றப்படுவதற்கு தயாராக இல்லை. தமிழ் தேசிய பொது கூட்டமைப்பு எடுத்த முடிவானது ஆரோக்கியமான முடிவு என என்னை சந்திக்கின்ற மக்கள் தெரிவிப்பதோடு அவர்கள் சங்கு சின்னத்துக்கு வாக்களிக்கவும் தயாராக உள்ளனர். யாழ்ப்பாணத்தில் ஆரம்பித்த எனது பிரச்சாரத்தை தற்போது திருகோணமலையில் மேற்கொண்டு வருகின்றோம். வடக்கு கிழக்கின் சகல பகுதிகளுக்கு சென்று தமது பிரச்சார நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளோம். இதற்கு முன்னர் பொத்துவில் பொலிகண்டி போராட்டம் உள்ளிட்ட பல போராட்டங்களை நடத்தியுள்ளோம். அவ்வாறு இதுவும் புல்லடி இடுகின்ற போராட்டமாகும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்களையும் அவர்களது படகுகளையும் விடுவிக்குமாறு வலியுறுத்தி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீண்டும் கடிதம் அனுப்பியுள்ளார். மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கருக்கு அனுப்பிய கடிதத்தில் தமிழக மீனவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அபராத தொகையை தள்ளுபடி செய்யுமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கை எடுக்குமாறு குறித்த கடிதத்தில் மு க ஸ்டாலின் கூறியுள்ளார்.